மெல்ல விடை கொடு விடை கொடு மனமே, இந்த நினைவுகள் நினைவுகள் கனமே. தாய் மண்ணே செல்கின்றோம் தூரம் தூரம். இங்கு
புத்தம் புதிதாய் பூத்த சூரியனே, நம் அன்னையின் எழில்மிகு ஆலயத்தில் நீர் பதிக்கப் போகும் பாதை நம்பிக்கையின் பாதை, அது நல்லிணக்கத்தின் சோலை. இன்றும் என்றும் இனிமையாய் புதுமையாய் கருணையால் மிகுந்திட எண்ணங்களும் ஏக்கங்களும் எல்லை தாண்டி வெல்லட்டும், கையிட்டு செய்பவற்றில் வெற்றி சிறக்கட்டும். இருள் நீக்கி ஒளி ஏற்றவும் தடைகள் தாண்டி வழிகாட்டவும் உம் வரவு நல்வரவாகிட அன்னையின் அருள் உம்மோடு தங்கிட வருக வருக இறைக்குலமே வருக என வாழ்த்தி வரவேற்கிறோம்.
இங்கு துடிப்புடன் செயல்பட பங்கு பணியாற்றிட வருகை புரிந்துள்ள அருமை நண்பரும் சகோதரருமான அருட்தந்தை பீட்டர் ஜெரால்ட் அவர்களே,
நண்பன் மோகம் நெஞ்சில் நடந்து போகும், காதல் தென்றல் கூட கடந்து போகும். இப்பயணத்தில் பொன்னினைவுகள் நெஞ்சடைக்குமே. காடு மலை செல்ல துவங்கும் போதும் நெஞ்சில் சொந்தங்களின் நினைவு மோதும். கை குழந்தையை
புதியதாக இந்த பங்கிற்கு பணியேற்பு என்பது கண்டிப்பாக எனது வாழ்க்கையிலே பி எஃப் தந்தை சொன்னது போல எங்களுக்கு வாடிக்கையாக இருப்பது மூன்று ஆண்டுகள் அது ஐந்து ஆண்டுகள் என்று சொல்லி, ஆனால் உங்களை பிரிந்து செல்வதென்பது எங்களுக்கு கண்டிப்பாக ஒரு மன துயரத்தையும் பெருத்த அழுத்தத்தையும் கொடுப்பதாக இருக்கின்றது. அதனால்.
ஞாபகம் உயிர் துடிப்பாய் துடிக்கும் எங்கள் மண்ணோடு போய் வரவா.
எங்கே மகன் என்று எவரும் கேட்க, இராணுவத்தில் என தாயும் சொல்ல, அத்தருணம் போல் பொற்பதக்கங்கள் கை கிடைக்குமா? நாட்டுக்கென்றே தன்னை கொடுத்த வீரம் ஆடை மட்டும் வந்து வீடு சேரும். அப்பெருமை போல் இவ்வுலகிலே வீரம் ஆடை மட்டும் வந்து வீடு சேரும். அப்பெருமை போல் இவ்வுலகிலே வேறிருக்குமா? தேசமே தேசமே.
நம்ம சேர்ந்து ஒரு பாட்டு பாடுவோம். இயேசு ராஜா ஓடி வந்தாரா, நல்ல ஏழைகளை தேடி வந்தாரா. நாட்டுப்புற மேட்டுல மாட்டு கொட்டா வீட்டுல பாலகனா பிறந்து விட்டாரா. எஸ்
என் உயிரின் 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 தவமாகும். போரிலே காயமே எம் உடலின் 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 வரமாகும்.
சொன்னீர்கள். குடும்பத்தின் சார்பாக நான் இங்கே நிற்கின்றேன். இந்த ஒரு மாபெரும் கொடையை எங்களுடைய குடும்பத்திற்கு கொடுத்ததற்காக முதன் முதலிலே கடவுளுக்கு நன்றி கூறுகின்றோம்.
தேவபாலன் பிறந்தாரே, தேவுலகோர் வெகுவாய் களி கூற தேவபாலன் பிறந்தாரே.
ஏனென்றால் அனைவருக்கும் ஒரு தைரியத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நபர், அனைவரையும் வழி நடத்தி செல்லுகின்ற ஒரு நபர். எந்த ஒரு சூழலிலும் எளிதாக மனம் தளர மாட்டார். எல்லாவற்றையும் செய்ய இயலும் என்ற ஒரு மனநிறைவோடு முன்னெடுத்து செல்பவர். எனவே இப்படிப்பட்ட ஒரு நபரை எனக்கு அண்ணனாகவும் மற்றவர்களுக்கு தம்பியாகவும் தந்ததற்காக எங்களது பெற்றோர்களுக்கும் குறிப்பாக அனைத்து உறவினர்களுக்கும் நான் நன்றி கூறுகின்றேன்.
போய் மெல்ல விடை கொடு விடை கொடு மனமே, இந்த நினைவுகள்
இங்கே என்னை பாசமாகவும் அஹ், ஒரு தம்பியை போல பார்த்து கொண்ட அஹ், பங்கு தந்தை அவர்கள். அவரிடம் பிடிச்சது என்னன்னாக்கா, பல சமயங்களில் நம்மளை என்னை ஃப்ரீடமாக விட்டுருவார். நீ செய், அஹ், நீ எதா இருந்தாலும் நீ செய், நான் பார்த்து கொள்கிறேன் என்று அவர் முழு சுதந்திரம் எனக்கு கொடுத்தார். அஹ், உணவுலலாம் குறையே கிடையாது. அஹ், என்ன வேணும்னு கேட்பார். ஒவ்வொரு முறையும் சாப்பிடும்போது மதியானம் என்ன சாப்பிட்றீங்க, நைட்டு என்ன சாப்பிட்றீங்கன்னு கேட்டுட்டு தான் அம்மா கிட்ட சொல்லுவார். அஹ் இப்ப சின்ன ஃபாதருக்கு இது பிடிக்குது, இதை செய்யுங்க அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு அசைவையும் ஒவ்வொரு அஹ், செயல்களையும் பார்த்து பார்த்து எனக்கு அஹ், மிக அருமையாக செய்து கொடுத்தவர். மேலும் என்னை நல்முறையில் வழி நடத்திய ஒரு அருமையான தந்தை. நான் வரும்போதே சொன்னாங்க, அஹ், பீட்டர் ஜெரால்ட் ஃபாதர்கிட்ட போகிற ஜாலியாக சந்தோஷமாக இருப்பேன் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அதற்கேற்றாற்போல் என்னை அஹ், நல்வழிப்படுத்திய தந்தைக்கு எனது நன்றியை முழுமையாக தெரிவித்துக் கொள்கின்றேன்.
என் உயிரின் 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 தவமாகும். போரிலே காயமே எம் உடலின் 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 வரமாகும். போய் வரவா.